எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world யூடியூப் சேனல்ல ஆண் குழந்தை பிறக்க உதவும் அற்புதமான மூன்று பரிகாரங்களை பார்க்கலாம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். குழந்தைகளில் ஆண் பெண் சமம் என்றாலும் ஒருவரின் வம்சம் தழைக்க உதவி செய்வது ஆண் குழந்தை வாரிசு என்பதுதான் நம்முடைய தர்ம சாஸ்திரங்கள் சொல்லியுள்ள கருத்து. அதனால திருமணம் ஆன தம்பதிகள் பலரும் தங்களுக்கு பெண் குழந்தைகள் இருந்தாலும் வம்சத்தை தொடர செய்யும் அடையாளமாக ஒரு ஆண் குழந்தையாவது பிறக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதும் தவறும் கிடையாது. அந்த வகையில் திருமணம் ஆன தம்பதிகளுக்கு ஆண் குழந்தை பிறக்க செய்யும் அற்புதமான மூன்று பரிகாரங்களை இப்போ நாம பார்க்கலாம். பரிகாரம் ஒன்று, தங்களுடைய பரம்பரைக்கு ஆண் குழந்தை வாரிசு வேண்டும் என்று விரும்பும் தம்பதிகள் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற இரண்டு சஷ்டி திதிகளிலும் முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதம் கடைபிடிக்கணும். சஷ்டி நாளன்று தம்பதிகள் இருவரும் காலையில் எழுந்து குளித்துவிட்டு உணவு எதுவும் எடுத்துக்காம பூஜை அறையில் இருக்கின்ற முருகப்பெருமானின் படம் அல்லது விக்கிரகத்திற்கு சந்தனம் குங்குமம் போட்டு வைத்து வாசம் மிக்க மலர்களை சாற்றி பால் பழம் நைவேத்தியம் வைத்து கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்ற முருகப்பெருமானுக்கு உரிய மந்திர சோஸ்திரங்களை துதித்து வழிபாடு செய்யணும். அன்றைய தினம் இரவும் தம்பதிகள் இருவரும் பால் பழம் மட்டுமே உணவாக எடுத்துக்கணும். இந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்கின்ற தினங்களில் தம்பதிகள் இருவரும் நிச்சயமாக உடல் உறவில் ஈடுபடவும் கூடாது என்பது முக்கியமான விதிமுறை. இந்த முறையில் சஷ்டி விரதத்தை அனுஷ்டிக்கும் தம்பதிகளுக்கு வெகு விரைவாக அழகும் அறிவும் மிகுந்த ஆண் குழந்தை வாரிசு பிறக்க முருகப்பெருமானை அருளாசியையும் வழங்குவாரு. பரிகாரம் இரண்டு, கண்ணனை போல அழகு அறிவு மிகுந்த ஆண் குழந்தை பிறக்க விரும்பும் தம்பதிகள் மாய கண்ணனாகிய கிருஷ்ண பரமாத்மாவிற்கு விரதம் அனுஷ்டிக்கணும். கிருஷ்ண பகவானை நினைத்து விரதம் அனுஷ்டிக்கும் தம்பதிகள் தினமும் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு டீ காஃபி கூட எதுவுமே குடிக்காம பசும்பாலால் செய்யப்பட்ட சுத்தமான வெண்ணெயை கொஞ்சமாக எடுத்து பூஜை அறையில் இருக்கும் கிருஷ்ணரின் படத்திற்கு அல்லது விக்கிரகத்திற்கு நைவேத்தியமாக வைத்து வழிபட்ட பிறகு சிறிது நேரம் கழித்து அந்த வெண்ணெயை பிரசாதமாக தம்பதிகள் கட்டாயமாக சாப்பிடணும். அதற்கு பிறகு காலை உணவுகள் பானங்களை தாராளமாக எடுத்துக்கலாம். இப்படி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கணும். இப்படி இருக்கும் தம்பதிகளுக்கு விரைவிலேயே கிருஷ்ண பகவானின் அருளால் ஆண் குழந்தை வாரிசு உண்டாகும். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் பரிகாரத்தை செய்கின்ற நேரத்தில் பிறப்பு இறப்பு தீட்டு, பெண்களின் மாதவிடாய் தீட்டு போன்ற தோஷங்களால் தொடர்ச்சியாக செய்ய முடியாதவங்க அதுவரை செய்த நாட்களை கணக்கில் எடுத்துக்கிட்டு அதற்கு பிறகு வரும் நாட்களை தொடர்ந்து கணக்கில் எடுத்து விரதத்தை கடைபிடிக்கலாம். பரிகாரம் மூன்று, தங்களுடைய குல விருத்தியாக ஆண் வாரிசு பிறக்க வேணும்னு நினைக்கிறவங்க சென்று வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான திருத்தலமாக ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி அருள்மிகு ஸ்ரீ ஆதி ஜெகநாத பெருமாள் திருக்கோவில் அமையுது. கோவிலுக்கு செல்வதற்கு முன்பாக இக்கோவிலுக்கு சில கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற கடற்கரைக்கு சென்று தம்பதிகள் இருவரும் தாங்கள் உடுத்தி இருக்கின்ற ஆடைகளோடு கடலில் மூழ்கி எழுந்து அதற்கு பிறகு அந்த ஆடைகளை அங்கேயே விட்டுவிட்டு புதிய ஆடைகளை அணிந்து கொண்டு ஆதி ஜெகநாத பெருமாள் கோவிலுக்கு வரணும். அந்த கோவிலின் நிர்வாக அலுவலகத்தில் பணம் கொடுத்தா அந்த கோவிலின் பிரசாதமான பாயாசம் கோவிலின் மூலவர் தெய்வமான தர்ப்பசயன ராமருக்கு நைவேத்தியம் செய்து அதற்கு பிறகு பிரசாதத்தை தம்பதிகளுக்கு தருவாங்க. அந்த பாயாச பிரசாதத்தை தம்பதிகள் இருவரும் ராமபிரானை வணங்கி எடுத்துக்கிட்டாலே கூடிய விரைவிலேயே அவங்களுக்கு தங்களின் சந்ததியின் புகழை பறைசாற்றும் விதமாக ஆண் வாரிசு உண்டாகும். இந்த மூன்றில் எந்த ஒரு பரிகாரத்தையும் செய்வதற்கு முன்பாக உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வத்தை வழிபாடு செய்த பிறகு செய்த பரிகாரம் முழுமையான பலனை உடனடியாக தரும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.